நல்லா இருக்கு எருது. ரேட்னா என்ன சொல்றீங்க? ஆ நல்லா இருக்கு. கிடாரி கண்ணு தான். பேசினா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். இங்க வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா வாணியம்பாடி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து சனிக்கிழமை வந்து நடக்கக்கூடிய சந்தை. இந்த சந்தையில வந்து நிறைய வந்து நாட்டு மாடுங்க, எச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க இந்த மாதிரி வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே வந்து பேஸ்புக்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கால்நடை நம்ம ஊர் சந்தை. அதே வந்து யூடியூப்ல வந்து பார்த்துருக்கீங்கன்னா T N twenty four Sakthi vlogs நம்மளோட Facebook page, Instagram page. So நம்மளுக்கு வந்து பர்சனலா நீங்க வந்து மெசேஜ் வந்து பண்ணலாம். சரி ஓகே, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு அப்படியே வந்து ரேட்டுக்கு வந்து தெரிஞ்சுப்போம் வாங்க.
டெம்போ நிறுத்தினா
பொட்டக்கண்ணு தான். என்ன விலைனா? என்ன பதினாலா?
பதினாலு ரூபா.
பதினாலாயிரம். இது வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கு கண்ணு. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸா இருக்கு கண்ணுக்குட்டி. என்ன விலைனா? பதினொன்றையா? பதினொன்றையா? ஸோ காலை கண்ணு தான், பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த சந்தையில வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அதிகமா வந்து மாடுங்க வந்து இருக்காது. இன்னும் அந்த வளர்ப்புக்கு வந்து ஆகிற மாதிரி இன்னும் பாத்தீங்கன்னா கம்மியா தான் வரும். பக்கமா இருந்தா மட்டும் வாங்க, ரொம்ப லாங்ல இருந்தாலும் இந்த மார்க்கெட்டுக்கு வந்து வர வேணும்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி வந்து கிடைக்கிறது கஷ்டம் தான் இந்த மார்க்கெட்ல. அப்படியே வந்து காட்டுறோம் பாருங்க. ஒரு சிலதுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வளர்ப்புக்கு அருமையா நல்லா கண்ணுங்களை கொண்டு வராங்க. இதை வந்து பாருங்க, அருமையா இருக்கு இருது.
நல்லா இருக்கு. என்ன பல்லு அது? இன்னும் பல்லு இல்லையா? சொன்ன வந்து பல்லே வந்து போடல. எவ்வளவு பெரிய எருதா இருக்கு பாருங்க. இன்னும் சரியா தான் வரும். என்ன விலைண்ணா அது? அறுபது அறுபதாயிரம். இன்னும் வந்து பல்லே வந்து போடல. இப்பயே வந்து நல்லா வளர்ந்துருக்கு. இன்னும் நல்லா வந்து ஹெவியா வரும் இதெல்லாம். அறுபதாயிரம் வந்து விலை வந்து சொல்றாங்க. நல்லா இருக்கு. இந்த எருதை வந்து பாத்தீங்களா சிங்கிளா தான் இருக்கு. ஆனா வந்து நல்லா உடம்பு இருக்கு எருதுக்கு. ஜோடி இருந்தா வண்டிக்கு வந்து அருமையா இருக்கும். சிங்கிளா இருக்கு. என்ன விலைண்ணா அது? எழுபது. சிங்கிளா இருக்கா ஜோடி? அது சிங்கிளா. ஆ எழுபதாயிரம் சிங்கிளா தான் இருக்கு. ஸோ வந்திருக்கு கணுக்குட்டிங்க ஒரு அளவுக்கு மாடுங்க கணுக்குட்டிங்கெல்லாம் அப்படியே வந்து காட்டுறோம் பாருங்க. இது வந்து நல்லா இருக்கு பாருங்க ஜோடி. நல்லா ஏருக்கு வந்து அருமையா இருக்கு எருது. விவசாயத்துக்கு எருது. ஏ பல்லாண்ணா அது? பல்லா? ஸோ பல்ல வந்து போட்டு இருக்கு, நல்லா இருக்கு. இது ரெண்டு ஜோடியாண்ணா? ஸோ பல்ல வந்து போட்டு இருக்கு. இந்த சைடு வந்து இருக்கு பாருங்க, அது ஜோடி. அந்த சைடு வந்து இருக்கிறது சிங்கிள். எல்லாம் விவசாயத்துக்கு வந்து ஏத்த எருது. நல்லா வந்து அருமையா இருக்கும். வாங்கிட்டு போனா ஏறு வந்து பழகலாம். இது என்ன விலைண்ணா அது ஜோடி? ஸோ நல்லா இருக்கு ஜோடி. என்ன விலைன்னு தெரியல. அவர் வந்து அந்த சைடு வந்து இருக்காரு மாட்டு ஓனர். ஆ நல்லா இருக்கு ஜோடி. ஸோ இது வந்து பாருங்க ஜோடி வந்து அருமையா இருக்கு. ஸோ இவர் தான் அந்த ஜோடி ஏறுதோம். இந்த ஜோடி நல்லா இருக்கு, அந்த ஜோடி நல்லா இருக்கு. நல்லா வந்து அருமையான ஏறுது. விவசாயத்துக்கு வந்து ஏத்த ஏறுது. வாங்கிட்டு போனா வந்து ஏறு வந்து பழகலாம்.
ஸோ நல்லா இருக்கு. நல்லா ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் வந்து பேஸ்ட் இருக்காங்க. ஸோ பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு போட்டு இருக்கோம்.
எல்லாம் வாங்கி ரைட்டாக நான் தொழிலுக்கெல்லாம் நல்லா
வியாபாரம் வந்து பேஸ்ட் இருக்காங்க. வியாபாரம் வந்து இன்னும் முடியல. நான் நல்லா இருக்கு. எருது எப்படி இருக்குன்னு பாருங்க. கருப்பு சைட்டு கம்மியா வரும், ஆனா நல்லா இருக்கு எருது. ரொம்ப ஹைட் எல்லாம் வராது இது. நல்லா இருக்கு கலர் வந்து பார்க்க. பல்லுனா இது இது இன்னும் இல்ல. ஸோ நல்லா இருக்கு எருது. இன்னும் பல்லு வந்து வைக்கல. ஏன்னா விலைண்ணா இது? விலை இது இருபத்தி ஆறா? ஆ இருபத்தி ஆறு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பல்லு வந்து வைக்கல. நல்லா இருக்குண்ணா எருது. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜோடி மாடு வந்து இருக்கு பாருங்க. மொட்டை மாடு தான். நல்லா இருக்கு ஜோடி. அது வந்து ஹைட்டு கம்மி தான், அந்த அளவுக்கு ஹைட்டு கிடையாது, ஆனா நல்லா இருக்கு. ஏன்னா பல்லு அது
பல்ல ஆறு பல்லாக்குதுண்ணா.
ரேட்னா என்ன சொல்றீங்க?
அறுபத்தஞ்சு சொல்லுங்கிறான்.
அறுபத்தி அஞ்சு. ஸோ ஆறு பல்லு அறுபத்தி அஞ்சாயிரம் ஜோடி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஆறு பல்லு வந்து போட்டு இருக்கு. ஸோ இந்த கண்ணு வந்து பாருங்க நல்லா இருக்கு. கிடாரி கண்ணு இது வந்து அருமையா இருக்கு. ஆ பல்லு போட்டுச்சானா அதா? இன்னும் இல்ல. விலைண்ணா அது? விலை இருபத்தி ஏழு.
ஸோ பல்ல வந்து போடல, இருபத்தி ஏழாயிரம். ஸோ பல்ல வந்து போடுற ஸ்டேஜ் தான். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கூடிய சீக்கிரம். ஹைட்டு கம்மியாக தான் வரும், அந்த அளவுக்கு வந்து ஹைட் வராது இது. இந்த மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கண்ணா இருக்கட்டும் மாடா இருக்கட்டும் கிடைக்காது. நான் வந்து அந்த அளவுக்கெல்லாம் வந்து பெரிய ஒரு மார்க்கெட்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வளர்ப்புக்கு வந்து கம்மியாக தான் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து வரும். இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா கிடாரி எப் தெருவில் வந்து போட்டு இருக்காங்க போல, போட்டு சேல்ஸ் வந்து பண்றாங்க. ஆனா நல்லா இருக்கு கிடாரி கண்ணு தான். இது பல்லுனா நாலு பல்லு போட்டுச்சா? சரி, நாலு பல்லு போட்டுருக்கு, நல்லா இருக்கு. ஏன்னா விலைடா அது முப்பது. இதான் பண்டிகை போட்டு இருக்கா? அது பண்டிகையில் போட்டு. ஸோ முப்பதாயிரம் வந்து சொல்றாங்க. பண்டிகையில வந்து போட்டு இருக்காங்க தெரியுது. இப்போதான் இங்க ரீசெண்டாக போட்டு இருக்காங்க. முப்பதாயிரம் வந்து சொல்றாங்க.
இல்லைடா, என்கிட்ட
ஸோ இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து இதுங்கெல்லாம் வளர்ப்புக்கு வந்து வாங்க மாட்டாங்க. ஸோ யாருமே இதை வந்து வளர்ப்புக்கு வந்து வாங்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கு சந்தையில வந்து மேக்சிமம் ஒரு எழுபது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கு. ஒரு இருபது முப்பது பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கு வந்து ஆகிற மாதிரி மாடுங்களே வந்து இருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்ல இருந்து வர வேணாம். ஸோ பக்கமாக இருந்தால் மட்டும் வாங்க. நான் இதை வந்து ஆல்ரெடி நம்ம வந்திருக்கோம் இந்த மார்க்கெட்டுக்கெல்லாம். ஸோ இந்த கண்ணு வந்து பாருங்க நல்லா இருக்கு. பல்ல வந்து போட்டு இருக்காது, நல்லா இருக்கு பார்க்க. பல்லாண்ணா இது? பல்லா இது? பல்லு போட்டுச்சா?
இல்லைங்க.
என்ன விலைண்ணா?
எப்படி
என்ன விலை? இருபத்தி ஏழு.
பல்லு வைக்கல பாரு.
பல்ல வைக்கல் தான் இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழாயிரம் பல்ல வந்து போடலாண்ணா.
இருபத்தி ஏழாயிரம் சொல்றாங்க. நான் நல்லா இருக்கு கண்ணு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜோடி காளை கண்ணு வந்து இருக்கு பாருங்க. எல்லாம் பல்லு வந்து போட்டு இருக்காது, கொஞ்சம் சின்ன சின்ன கண்ணு தான். ஸோ அந்த சந்தையில வந்து இந்த மாதிரி கண்ணுங்க தான் வந்து இருக்கு. நல்லா இருக்கு ஜோடி. இன்னும் பல்லு போடல. என்ன விலைன்னா?
நாற்பத்தஞ்சாயிரம்.
நாற்பத்தி அஞ்சு. நாற்பத்தி அஞ்சாயிரம் பல்லு வந்து போடல. நல்லா இருக்கு ஜோடி. பேசுனா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ அந்த சைடு இருக்கு பாருங்க. அந்த கண்ணால வந்து ஆளெல்லாம் வரும். அருமையா ஒட்டம் போற நல்லா திமில வரும். அந்த சைடு வந்து இருக்கிறதுக்கு காட்டுறோம் பாருங்க. ஸோ இந்த கண்ணு வந்து பாருங்க, அருமையா இருக்கு கண்ணு கூடிய. நல்லா உடம்பு காளை கண்ணு தான், நல்லா வந்து அருமையா இருக்கு. பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபா. இன்னும் சுழி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு இருக்கு உடம்புல. ஸோ வளர்ப்புக்கு வந்து மேக்சிமம் வந்து வாங்க மாட்டாங்க. ஆனா நல்லா இருக்கு கண்ணு. பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபா. ஏன்னா அந்த உடம்புல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சுழி வந்துட்டு இருக்கு அந்த முதுகுல. இந்த எருது வந்து பாருங்க, நான் வயசான எருது தான். ஆனா கலர் வந்து அருமையா இருக்கு. குட்டை தான், ரொம்ப ஹைட்டும் கிடையாது. பார்க்க வந்து அருமையா இருக்கு. உடம்பு தான் இன்னும் அருமையா தெரிஞ்சிருக்கேன். இது என்ன வேலை ப்ரோ? இது என்ன வேலை? அது இருபத்தி அஞ்சா? ஸோ கலர் வந்து சூப்பரா இருக்கு. ஆனா இருபத்தி அஞ்சாயிரம் சொல்றாங்க. வயசான எருதுதான். ஸோ நல்லா உடம்பு தான் சூப்பரா இருந்திருக்கும் எருது. இந்த மாடும் வந்து அருமையா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆனா மாடு நல்லா இருக்கு மாடு. செனை வந்து கிடையாது. என்ன விலைன்னா சொன்னாங்க?
முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு.
ஒரு ஆயிரம் கம்மி.
ஆஹா, பல்லு
நாலு வரவங்க இருபத்தி ஏழு கேட்குறாங்க. நான் ஒரு ஆயிரம் கம்மி ஓட்டின்னு போனேன் முப்பதுக்கு.
ஆஹா, சரி, நல்லா இருக்கு. இந்த கண்ணு வந்து அருமையா இருக்கு. இது வியாபாரம் முடிஞ்சிருச்சு போல. பொட்டை கண்ணு தான் நல்லா இருக்கு. ஆனா உடம்பு வாங்கிட்டீங்களா?
கொடுக்குறது
எவ்வளோண்ணா? எவ்வளோ? பதினஞ்சு. பதினஞ்சாயிரம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி வண்டி காலை வந்துருக்கு. நல்லா வந்து ஹைட்டு இருக்கு. சரியான ஹைட்டு, நல்லா இருக்கு. என்ன விலைண்ணா அது ஜோடி?
ஒன்று இருபது சொல்லுங்க.
ஒன்று இருபது. இது டயர் வண்டியெல்லாம் ஓட்டும்?
மணல்
மணல் வண்டி தான். ஸோ மணல் வண்டி ஓட்டிட்டு இருந்த இடத்துல தான் ஒரு லட்சத்தி இருபதாயிரம். நல்லா இருக்கு. சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். ஸோ வர்ற மாதிரி இருந்தால் ஏதாவது பக்கமாக இருந்தால் வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சா வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா வீடியோஸ் வந்து காட்டின பாருங்க, அந்த மாதிரி தான் வந்து எல்லா வாரமே வரும். ஸோ ஒரு சில வாரம் வந்து வண்டி ஏறுதுங்க வந்து நிறைய வந்து வரும். ஸோ வண்டிக்கு வர மாதிரி. மற்றபடிக்கு வளர்ப்பு கண்ணு குட்டிங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வீடியோவில் வந்து பார்த்தீங்க பாருங்க, அந்த மாதிரி தான் வந்து கிடைக்கும் இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடு, கை கறவை சேனா மாடு அது வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். ஸோ அடுத்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம். மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க. Thank you for வாட்சிங். Bye friends.